இன்னும் புடுங்கையில் இதெல்லாம் எக் பிளான்ட் நிறைய வச்சிருக்கிறேன் இந்த முறை. சின்ன கத்தரிக்காய் நல்லா குழப்பு குழப்பாக காய்க்கும்.
நான் போய் போட்டிக்கு வேணாம்.
இதுவும் ஒரு வெஜிடபிள் தான். என்னென்று யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கொஞ்ச நாளைக்கு பிறகு பிடுங்க சரியாக இருக்கும்.
ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கு நல்ல ஒரு hot summer day. Evening போல் பாபக்யூ மேக் பண்ணி கொண்டிருக்கிறேன். பாபக்யூக்கு என்னென்ன ஃபுட்டுகள் எல்லாம் மேக் பண்ணியிருக்கிறேன்றதையும் என்ன வெஜிடபிள் பிளான்ட்ஸ்கள் எல்லாம் இப்போ என்ன மாதிரி க்ரோ பண்ணியிருக்கன்றதையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த முறை சம்மருக்கு மழை பெருசாக இல்லை, சரியான ஹீட், வெளியில் வந்தாலே அனல் மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கும் வந்து 40 டிகிரி செல்சியஸுக்கு மேலே தான் டெம்பரேச்சர் இருக்குது. நான் இந்த வெஜிடபிள் பிளான்ட்ஸுக்கெல்லாம் மார்னிங் ஈவினிங் ரெண்டு தடவும் தண்ணி விடுறபடியாக தான் கொஞ்சமாவது காயாமல் இருக்குது. ஈவினிங்கும் பேக்யார்டில் வந்து இருக்கிறாண்டா நல்லா இருண்டோன்னே இப்படி தண்ணியெல்லாம் விட்டுட்டு இருந்தால் தான் கொஞ்சமாவது கூலாக இருக்கும்.
செரிஸ் வந்து பெருசா இனிப்பண்டு இல்லை. ஓ பரவாயில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு இனிப்பா இருக்குது.
இந்த முறை நான் கொஞ்சம் கூட வெஜிடபிள் பிளான்ட்ஸ் எல்லாம் நட்டபடியாக இவ்வளோ நாளும் அதுலேயே மினா கட்டுட்டேன். இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக இந்த வருஷம் பாபக்யூ போடுவோம்னு பிளான் பண்ணி செய்ய துவங்கினான். ஆனால் இன்றைக்கு கண்டு பார்த்து வெளியில் நல்ல டெம்பரேச்சரும் கூடவே இருக்குது. எல்லாரும் கொஞ்சம் லேட்டாக தான் வெளியில் வர்றேன்னு சொல்லிட்டோம். அதால் கொஞ்சம் சிம்பிளாக தான் இன்றைய பாபக்யூ போட போகிறேன். பெருசாக மீட்டுகள் ஒன்றும் மேரினேட் பண்ணுற அளவுக்கு இல்லை. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்கள் தான் வினிகரில் வாஷ் பண்ணி எடுத்து வைக்க வேண்டியிருந்தது. மத்தியானம் போல் அதுகளை தான் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
BBQ செய்கிறதுக்கு எல்லாத்தையும் முதலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வீட்டில் யாரும் வரையினமெண்டா கொஞ்சம் கூடவா செய்கிறேன்டா மீட்டுகள் எல்லாத்தையுமே முதல் நாளே மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்கு வச்சுடுவேன். அப்படி செய்யக்க சோஸுகள் எல்லாம் நல்லா மீட்டுகளில் ஊறி டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எல்லாம் தமிழ் கடையிலேயே எங்களுக்கு விருப்பமான மாதிரி கொஞ்சம் ஸ்பைசியாக ஷ்ரிம், ஃபிஷ் மீட்டுகள் எல்லாமே மேரினேட் பண்ணி வச்சிருக்கணும். ஆனால் நாங்கள் வீட்டை செய்யக்க எங்களுக்கு விருப்பமான சோஸ்களை எல்லாம் போட்டு செய்யலாம்.
கட் பண்ணி வாஷ் பண்ணுறது தான் டைம் கொஞ்சம் கூட எடுக்கும். சலடுக்கும் வந்து எல்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. சாப்பிடக்க கட் பண்ணிவிட்டு சலட் ட்ரெஸ்ஸிங் சேர்த்து சாப்பிட வேண்டியதுதான். இப்போ பேர்கருக்கு வந்து டொமேட்டோ ஸ்லைஸ் பண்ணி வைக்க போகிறேன்.
அதான் இந்த ஸ்வீடன்டாலும் மழையண்டாலும்.
இந்த டொமேட்டோ இருக்குல்லோ, இது அப்படி எடுக்க அந்த இது இந்த மனம் வேறு என்ன, ஏன்னா நல்ல விருப்பம் அந்த தக்காளி பழம் மனம் இருக்குல்லோ. இப்போ எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இப்போ வெளியில அனல் மாதிரி இருக்குது.
ம்.
இது வந்து பேர்கருக்கு
நான் போய்க்கே போட்டிக்கு மேலே வந்து.
இல்லை. அப்புறம் இந்தியாவில பக்கம் இப்போ நான் வெளியில போயிட்டு இந்தியாவில பக்கம் 36 அப்படிதான் போயிட்டு. ஈவினிங் கொஞ்சம் வெயில் குறைஞ்ச பிறகு ஃபர்ஸ்ட்டாக சிக்கனை தான் போட்டிருந்தோம் நாங்கள். ஆல்மோஸ்ட் குக் பண்ணப்பட்டுடுது. இதையும் செய்து செய்து இந்த வெஜிடபிள் பிளான்ட்ஸ்கள் எல்லாம் என்ன மாதிரி வளர்ந்துருக்குன்றதையும் இடைக்கிட காட்டுறேன். இது எல்லாமே வந்து காலிஃப்ளவர் நல்லா வந்திருக்கு. ஆனால் ஏதோ ஒரு நான் நினைக்கிறேன் அந்த பூச்சி வந்து அரிக்குது லீவ்ஸ் எல்லாம். இங்கே வேற கொஞ்சம் கிட்ட வந்து காட்டுறேன் இதுலையும் வந்து இதெல்லாம் பிடுங்கி சமைச்சாச்சு. இதுவும் கீரை எல்லாம் போட்டு பிடுங்கியாச்சு. இப்போ திருப்பி சீட்ஸ் போட்டிருக்கேன். இது வந்து முயலுக்கு விட்டுருக்கு. நாங்கள் பிடுங்கிட்டு மிச்சம் முயல் சாப்பிடட்டுமெண்டு. இது வந்து அருகுலா. இங்கே வேணும் திருப்பி முதல் தரம் பிடுங்கிட்டு திருப்பி சீட்ஸ் போட்டு வச்சிருக்கிறேன்.
இதில் ரெண்டு பொட்டுக்களையும் வந்து கேல் வச்சிருக்கிறேன். இதில் வச்சபடியாக முயல் ஒன்றும் சாப்பிடல, அப்படியே நல்லா ஹெல்த்தியாக முளைச்சிருக்கிறேன்.
இது க்ரீன் பீன்ஸ் இப்போதான் பூத்து கொண்டு வருது. இது நான் உள்ளுக்கு சீட்ஸ் போட்டு வளர்த்தது. இதுவும் வந்து பீன்ஸ் தான். இது க்ரீன் பீன்ஸ், இதுவும் வந்து பீன்ஸ் தான். இதை இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க இருக்கா. இப்படி சின்ன வரைக்குள்ள இப்படி இங்கே வருங்க, இந்த லீவ்ஸில் தெரியுது. இந்த சின்ன வரைக்குள்ள இப்படித்தான் வரும் க்ரீனாக. பிறகு கொஞ்சம் வளர்ந்து வரைக்கும் இங்கே வருங்க, இந்த கலரில் வந்துடும். குக் பண்ணிக்க அப்படியே திருப்பவும் க்ரீனாக வந்துடும். நல்ல டேஸ்டாக இருக்கும். இது கேல், இது இன்னும் புடுங்கையில். இதெல்லாம் எக் பிளான் நிறைய வச்சிருக்கிறேன் இந்த முறை. இது லீக்ஸ். இதில் வச்ச பீன்ஸும் வந்து எல்லாமே பட்டுட்டுது, கொஞ்சம் காத்தடிச்சு எல்லாம் பட்டுட்டுது. அங்கால எல்லாம் பெப்பர். பாருங்க, கத்தரிக்காய் ஒவ்வொன்று இந்த லீவ்ஸ் இந்த பெருசு இந்த கை இப்படி ஒரு கை வைக்க ஃபிட் பண்ணும். எல்லாம் நல்லா பெருசாக வந்துடுது. இப்போதான் பூ பூக்க துவங்கி இருக்குது. இது வந்து எனக்கு பச்சை பைத்தங்க நான் ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோவில் காட்டியிருப்பேன். இந்த முறை போட்டது சீட்ஸ் போட்டு நான் முளைக்கையில், பிறகு திருப்பி தண்டை வாட்டிலேயே முளைக்க துவங்கிட்டுது. எனக்கு கிடைக்கல. ஆனால் இந்த முறை இது வீட்டிலேயே முளைச்சபடியாக அது இந்த பொட்டில் அப்படியே வருது. இதெல்லாம் இனித்தான் நாங்கள் எல்லாம் பிடிச்சு கட்டணும். இதில் கீரை கொஞ்சம் வந்திருக்குது. இது வந்து ஆரஞ்சு பெப்பர் லீவ்ஸ் வேலை பாருங்க, இப்போதான் எல்லாம் பெருசாக வந்திருக்குது. பூ பூக்க துவங்கி இருக்குது. இது வந்து இன்னும் காய் வரையில. இது வந்து கத்தரிக்காய் இந்த முறை நிறைய வச்சிருக்கிறேன் கத்தரிக்காய். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு விதம் ஒரு கத்தரிக்காய். இது தண்டை வாட்டிலேயே கீரைகள் எல்லாம் பொட்டுகளுக்கு முளைச்சிருக்குது. நிறைய கீரை இங்கே இதெல்லாம் கீரை பின்னுக்கெல்லாம் முளைச்சிருக்கு நிறைய. இது வந்து கத்தரிக்காய் தான். இது இங்கே பாருங்க, குட்டிக்காய் இப்போதான் எல்லாம் இது வருது. எல்லாத்துக்குள்ளேயுமே கீரை முளைச்சிருக்குது. இதுக்குள்ள இங்கே பாருங்க கத்தரிக்காய் வருது. இது ஒரு கத்தரிக்காய், பூக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. இது வந்து க்ரீன் சில்லி சின்ன சின்னதாக வந்துருக்குது. பிஞ்சுகள் எல்லாம் சின்ன சின்னதாக நிறைய கொஞ்சம் வந்துருக்குது. இதுலையும் வந்து இந்த கத்தரிக்காய் வந்து சின்ன கத்தரிக்காய் நல்லா குழப்பு குழப்பாக காய்க்கும். இங்கே பாருங்க, நல்லா நீட்டாக குழப்பு குழப்பாக காய்க்கும். பாருங்க, நிறைய பூக்கள் வந்திருக்குது.
இந்த வீடியோஸ் எல்லாமே பிகினிங் ஆஃப் ஜூலையில் எடுத்தது. வெட்டிங் பார்ட்டிஸ் வந்ததால் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அதால் எடுத்த வீடியோஸ் ஒன்றையுமே உடனே போஸ்ட் பண்ணலாம் போயிட்டுது. இப்போ கத்தரிக்காய் எல்லாமே நிறைய காய்ச்சி 2-3 தரம் ஹார்வெஸ்ட்டும் பண்ணிட்டேன். அந்த வீடியோஸ் எல்லாமே ஹார்வெஸ்ட் வீடியோக்களையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் ஷேர் பண்ணி விடுறேன்.
இப்போ நான் சிஸ்லிங் பீஃப் செய்து கொண்டிருக்கிறேன். கோனை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக குக் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்கிறேன். சிக்கன் கபாப்பும் வந்து ஸ்லோவாக குக் பண்ணுற மாதிரி விட்டுருக்கிறேன். ஒருத்தருமே வெளியில் வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் ரெடியாக இல்லை. அவ்வளவுக்கு வெளியில் கொஞ்சம் இப்போவுமே ஹீட்டாக தான் இருக்குது. அதால் எல்லாத்தையுமே வந்து ஸ்லோவாக குக் பண்ணுற மாதிரி தான் விட்டுருக்கிறேன்.
இதுவும் வந்து நான் தான் நட்டது. இதுவும் வெள்ளை கத்தரிக்காய். இங்கே பாருங்க, நிறைய எல்லாம் வந்திருக்குது, நிறைய காயல். இதில் வந்து இடம் இல்லாததால் இந்த முறை இங்கால நிறைய பாக்ஸில் வச்சபடியாக நிறைய இங்கால சைடில் வச்சுருக்கிறேன். இதுவும் க்ரீன் சில்லிஸ். இதுவும் வந்து கத்தரிக்காய். கூட விதம் விதமான நிறைய வெரைட்டிஸில் கத்தரிக்காய் வாங்கி வச்சுருக்கேன். இதுவும் நான் தான் எல்லாம் செய்கிறது. இது என்னாண்டு கெஸ் பண்ணி கண்டுபிடிங்க பார்ப்போம். பெருசாக வளர்ந்தோன்னு சொல்கிறேன். யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் கீழே கொமெண்ட்ஸில் போட்டுவிடுங்க இது என்னண்டு. ஒரு வித்தியாசமான ஒரு வெஜிடேபிள் தான் இந்த முறை வாங்கி வச்சுனேன். யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கீழே கொமெண்ட்ஸ் பண்ணி விடுங்க. நான் இது பெருசாக வளர்ந்தோடனே நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்னு காட்டுறேன். ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் வித்தியாசமாக வாங்கி வைப்போம் பண்ணிட்டு தான் இந்த முறை கொஞ்சம் ட்ரை பண்ணேன். இங்கே பாருங்க. ஓகே, அடுத்தது வந்து இதுவும் கத்தரிக்காய், க்ரீன் சில்லி. இதுக்குள்ளேயும் நிறைய வந்திருக்கு. என்ன நிறைய வந்திருக்கு. நான் இப்போதான் காண்றேன், என்ன நிறைய இருக்குது இதுக்குள்ள. இனி கடையில் வாங்குறதை ஸ்டாப் பண்ணிடணும். இது வந்து அனியன் கொஞ்சம் இதுக்குள்ளேயும் பொட்டுக்குள்ளேயும் வச்சிருக்கிறேன்.
இதெல்லாம் நட்டோடனே வந்து முயல் வந்து எல்லாம் பிடுங்கி எல்லாம் இதண்டுட்டுது. அது பிறகு இப்போ தான் ஒரு மாதிரி முளைக்குது. சின்ன இதுவும் வந்து குழப்பு குழப்பாக காய்க்கும். இதுக்கு பீட்ரூட்டு நட்டிருக்கிறேன். இதில் 1 2 4 மரம் நட்டிருக்கிறேன். வீட்டில் எங்கெல்லாம் சும்மா இடங்கள் எல்லாம் இருக்குதோ அங்கே எல்லாமே கூட வாங்கி வச்சிருக்கிறேன். இதுவும் க்ரீன் பீன்ஸ் தான். இப்போதான் எல்லாம் முளைச்சு கொண்டு வருது. இதில் கேரட் வாங்கி வச்சேன். அந்த பீன்ஸோட கேரட்டும் வாங்கி வச்சிருக்கேன். இது வந்து கத்தரிக்காய், வெள்ளை கத்தரிக்காய். இது கோவா. இதில் பாருங்க, இதுலேயும் வெள்ளை கத்தரிக்காய் வச்சுன்னா இப்போ இதெல்லாம் பெருசாக வந்திருக்கணும். முயல் எல்லாம் கடிச்சு சாப்பிட்டுட்டுது. இது முயல் கடிச்சு சாப்பிட்டு இப்போ தான் முளைக்குது. இந்த சம்மருக்கு முளைக்குமான்னு தெரியல. இது ஒரு மாதிரி முளைச்சி வருது. இந்தியாவில் இதுலேயும் வந்து நிறைய க்ரீன் சில்லிஸ் தான் இருக்குது. இது வந்து பாவக்காய் இப்போ தான் பிடிச்சிருக்கிறோம். பொடி இது மாதிரி கட்டி விட்டுருக்கு படர்றதுக்கு. பூக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும். இதில் கேரட் எல்லாம் நட்டு நான். இதுவும் வந்து இந்த இதுக்குள்ளே இருக்கிற கத்தரிக்காய் வந்து முயல் எல்லாம் பிடுங்கி எல்லாம் சாப்பிட்டு இப்போ தான் முளைக்குது. கேரட் எல்லாம் வந்திருக்குது. இன்னும் ஒரு கொஞ்சம் விடணும். கொஞ்ச நாளைக்கு பிறகு பிடுங்க சரியாக இருக்கும். இந்த பொட்சுகளுக்கு இருக்கிறது வந்து இதுவும் வந்து பெல் பெப்பராக இருக்கணும், ஆரஞ்சு பெல் பெப்பர். இதுக்குள்ளேயும் இந்த கீரையில எல்லாம் பிடுங்கி விடணும். எல்லாம் ஒரே ஏரியா வேற ஒரே கீரை அது இதுன்னு தான் சமைக்கிறது. இந்த பொட்டுகளுக்குள்ள தண்டை வாட்டில் முளைச்சிருக்கு. இது வந்து கோவா. இந்த பூச்சியலை தான், இந்த கோவாக்குள்ள வச்ச பூச்சியலை தான் அரிக்கிறத ஏதாவது மருந்து போட்டு ஸ்டாப் பண்ணணும். இதெல்லாம் வந்து வெண்டிக்காய். நான் வெண்டிக்காய் வந்து நடைக்குள்ள எல்லாமே ஒவ்வொரு முறையும் சரி வரையில, அதால் கொஞ்சம் நட்டு விட்டது வாரது வரட்டுமெண்டு. ஆனால் எல்லாமே வந்துட்டுது. அந்த லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறைய நட்டுருந்தேன் நான். ஒவ்வொரு முறையும் நடைக்குள்ள சில நேரம் ஒரு 4-5 தான் வாரது, எல்லாம் வாரையில். அதால் இந்த முறையும் அப்படி இருக்குமெண்டு நட்டது. ஆனால் இதுவும் வந்து எல்லாம் நட்ட எல்லாமே முயல் பிடுங்கி சாப்பிட்டு பொட்டுக்க இருக்கிறத பிடுங்கையில். இதுக்கு பீட்ரூட்டும் நட்டிருக்கிறேன். இதில் வந்து லீக்ஸ் இருக்குது.
இதுவும் கத்தரிக்காய். இது என்ன கத்தரிக்காய்? ஓ, இது வந்து இப்போதான் நானே பார்க்குறேன். இங்கே பாருங்க, இது வந்து Chinese egg plant, Chinese green egg பிளான்ட்டோ இதை ஒன்று சொன்னவ. ஓ, இதில் பின்னுக்கும் வந்துருக்குது. இப்போதான் நானே பார்க்குறேன். ஒவ்வொரு நாளும் தண்ணி விடைக்க பார்க்குறதுக்கு காணையில். இது இந்த பெட்டில் இருக்கிறது வந்து கொஞ்சம் சின்ன நாய் இருக்குது, மற்ற அதில் கொஞ்சம் வளர்ந்துருக்குது. இதுக்குள்ள வந்து நிறைய இந்த கீரை வந்து முளைச்சதில் இதுக்கு போகிற நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் அதை எடுத்துட்டுது. அதால தான் நான் நினைக்கிறேன் முளைக்கலேண்டு. இதுவும் பைத்தங்காய் படர விடணும். இது உருளைக்கிழங்கு. எல்லாத்துலேயுமே இப்படி வந்து நிப்பினா நான் அடிக்கடி வந்து தட்டி விடுறது. தட்டி விட்டால் கொஞ்சம் போயிடுவினா. அடிக்கடி கொஞ்சம் பிகினிங்லேயே அது வர துவங்கியே கொஞ்சம் தட்டி தட்டி விட்டால் கொஞ்சம் அந்த அரிக்கிறது குறைவாக இருக்கும்.
கடைசியாக இப்போ கிரேப்ஸ் எப்படி காய்ச்சிருக்குன்னு காட்டுறேன். லாஸ்ட் இயரை விட இந்த முறை நிறைய காய்ச்சிருக்கு. ஜப்பனீஸ் பீட்டில் தான் கொஞ்சம் கூட வந்து லீவ்ஸ்களை டேமேஜ் பண்ணி கொண்டிருக்குது. இடைக்கிட வந்து கையால் அடிச்சு விட்டால் போயிடும். ஆனால் லீவ்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நான் நிறைய கட் பண்ணிட்டேன். அணில் தான் இன்னும் வரையில. லாஸ்ட் இயர் கிரேப்ஸ் எல்லாமே அணில் பிடுங்கி சாப்பிட்டுட்டுது.
நல்லா ஷைன்.
இன்றைக்கு சிக்கன், பர்கர்ஸ், ஃப்ரூட்ஸ், கொஞ்சம் சாலட் எல்லாம் செய்திருந்தேன். அதோட பீஃப் சிஸ்லிங்கும் செய்திருந்தேன். டாக்கோஸோட சாப்பிட்றதுக்கு சிக்கன் கபாப்பும் செய்திருந்தேன். பெருசாக ஒன்றும் செய்யலை, இவ்வளோதான் இன்றைக்கு செய்தது.
ஃபோக் எல்லாம் எடுத்து வந்தாச்சா?
இப்போ தான் வெளியில் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. எனக்கு வந்து இப்படியான டெம்பரேச்சர் தான் பிடிக்கும். அதால தான் இவ்வளோ நேரம் என்னால் வெளியில் நின்று ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் இந்த வெயிலுக்கு ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் டார்க்காக பேர்ன் பண்ண மாதிரி வந்துட்டுது இவ்வளோ நேரம் நின்று. ஃபுட்டுகளும் வந்து எல்லாம் உள்ளு கொண்டே வச்சுட்டு இப்போ தான் எடுத்து வந்து எல்லாமே ஆறிட்டுது. இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இன்றைக்கு போட்ட இந்த கார்டன் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.